சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த 12வது தமிழ் வேதம் திருத்தொண்டர்களின் மாக்கதை பெரிய புராணம். இதில் 15வது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் நமக்கு சிவபெருமான் திருவருள் அருளியிருக்கிறார். பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, இந்த கைலாய மலையினுடைய சிறப்பை தான் நாம் முதலில் திருமலை சருக்கம் என்ற தொகுப்பிலே நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த கைலை மலையானது எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை சுவாமி நமக்கு விளக்குறாங்க. அந்த மலை ரொம்ப அந்த இமயமலைக்கெல்லாம் இமயமலை உச்சியில் தான் கைலாயம் இருக்குது. அதுக்கு கிட்ட நெருங்கும் போது ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும். கைலாயத்துக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அது அது அதை சொல்கிறார் சுவாமி, அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. குளிர்ந்த வான் உலகின், அந்த இடம் ரொம்ப குளிர்ச்சியான இருக்கும். அந்த அப்படிப்பட்ட அங்கே வாழும் தேவர்கள் வணங்கி சூழ்ந்து நின்று, அதாவது எல்லா தேவர்களும் கைலாய மலையை போய் அந்த மலையை வணங்கி உள்ளே இருக்கிற சிவபெருமானை சூழ்ந்து நிற்ப அவர்களுடைய அளவிறந்த அதெல்லாம் அந்த கிரீடம் வச்சுருப்பாங்க இல்லையா, அழகிய முடி வரிசையும் அந்த கிரீடத்தினுடைய வரிசையும் சுவாமி அந்த தேவர்கள்லாம் எப்படி நிற்கிறாங்கங்கிறத இங்கே சொல்கிறாரு. அந்த தேவர்கள்லாம் அழகான அந்த திருமுடிகளினுடைய வரிசையையும் அந்த தேவர்கள் தம் முடிமேல் விளங்கும் தூய கற்பக மலரிலான தொடுக்கப்பெற்ற பொன் இழைகளினால், அதாவது தங்கத்தால் செய்யப்பட்ட அந்த மாலைகளும் அவங்க அணிந்திருக்கின்ற அந்த மாலைகளும், அதுக்கு பிறகு பார்த்தோம்னா முனிவர்கள் எல்லாம் ஒன்றாக அப்படியே ஒரே நேரில் கை தொழுதும் பரவ அவர்களினுடைய குவித்த அந்த கைகளினுடைய வரிசையாக இருக்கின்றதுவாம் அந்த கைலை மலையே. ஆகிய இவைகள் எல்லாம் நம்ம கைலாயநாதன் இறைவன் சிவபெருமானுடைய திரு முன்னிலையில் விளங்கி நின்றன. எனவே இறைவனுடைய சிவபெருமான் திருமுன்பு தேவரும் முனிவரும் வணங்கி நிற்பார் என்பது இதற்கு பொருளாக நமக்கு அருளுகிறார். ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க பதவிக்காக தினந்தோறும் போய் சுவாமியை வாங்கி வணங்கிட்டு தான் வருவாங்க. அனிதம் அப்படின்னு சொன்னால் அளவற்ற மாலை என வருவனவற்றுள் பொன்னாரி மாலை என்பது கற்பக பூமாலையாம். இந்த ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சுவாமி நமக்கு விளக்கம் சொல்கிறார் இந்த பாட்டுக்கு.
அப்படி இந்த பாடலை நம்ம சிந்திச்சிடலாம். இந்த பாடல் பனி விசும்பில் அமரர் பணிந்து சூழ் அனித கோடி அணிமுடி மாலையும் புனித கற்பக பொன்னரி மாலையும் முனிவர் அஞ்சலி மாலையும் முன்னெல்லாம் அப்படின்னு திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். அதாவது பனி விசும்பம்னா அந்த பனியால் நிரம்பப்பட்ட அந்த கைலாய மலையில் அமரர்களெல்லாம் பணிந்து சூழ் அனித கோடி அணிமுடி மாலைகளையும் அணிந்து புனித கற்பக பொன்னொழி மாலைகளையும் அணிந்து முனிவர்கள் அஞ்சலி மாலைகளையும் முன்னெல்லாம் சுவாமி முன்பு நிற்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த பாட்டில் நமக்கு 15வது பாட்டில் சுவாமி நமக்கு அருளுகிறார். மீண்டும் நாளை 16வது பாடலை சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.